சும்மா இருந்தவனை பிரியாணி நல்லா சமைப்பியான்னு என்ன உசுப்பேத்தி எங்கள் அம்மா இன்னைக்கு என்ன பிரியாணி சமைக்க சொல்லியிருக்காங்க. தேவையில்லாம ரிஸ்க் எடுத்துட்டாங்களே எனக்கு தோணுது. ஆனால் நான் விட மாட்டேன், நான் நல்லா சமைச்சே தீருவேன். இந்த பிரியாணி ரெடி பண்ணிட்டேன். ஆனால் நல்லா இருந்தாலும் நல்லா இல்லைனாலும் இன்றைக்கி அவங்க சாப்பிடுவாங்க, அதை நீங்கள் பார்க்குறீங்க. நம்ம இஷ்டத்துக்கு எண்ணெய் ஊற்றியாச்சு. அதுக்கப்புறம் அடுப்பு கொஞ்சம் சிம்மில் வச்சுக்க வேண்டியதான். நம்ம இஷ்டத்துக்கு பட்டை நம்ம இதெல்லாம் அந்த இலை பிரியாணி இலை இதெல்லாம் போட்டுக்க வேண்டியதான். நம்ம இஷ்டத்துக்கு அப்படி போட்டுக்க வேண்டியதான். புரியுதா? அப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு பச்சை மிளகா எத்தனை ஒரு நான் எல்லாருமே ரெண்டு மூணு போடுவாங்க, நான் ஒரு அஞ்சாறு போட்டுருக்கேன். மாமா தோசை இது எடுத்துருமா, சோறு சோறு இல்லையா? இப்போ மேலே வச்சாங்களா? தோசை கம்மி இருக்கு உண்மையா? வாங்க வெங்காயம் எடுத்துருவாங்க, வாங்க வெங்காயம் எடுத்துருவாயா. வாசனை அடிக்க, வாசனை அடிக்குதா? பிரியாணி வாசனை எப்படி அடிக்குது பாரு. செல்ல எப்படி
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
நம்ம இஷ்டத்துக்கு வெங்காயம், நம்ம இஷ்டத்துக்கு வெங்காயம் அரியும்போது கொஞ்சம் ஆனியன் தனியாக ரைத்தாக்கு கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அப்புறம் தனியாக அரிஞ்சிட்டு இருக்கிறது சரியா? நம்ம இஷ்டத்துக்கு கிண்டிக்கிறோம். பார்த்தீங்களா? வேற வழி இல்லை, ஆனால் நம்ம இஷ்டத்துக்கு தான் பண்ணணும். வெங்காயம் நல்லா முருவலா ரெட் கலர்ல முருவலா பக்கோடா திங்கிறீங்களா அந்த மாதிரி முருவலாக்கிட்டு, எனக்கெல்லாம் செய்ய தெரியாது, இருந்தாலும் செய்ய அப்படி செஞ்சா நல்லா இருக்கும். இந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம இஷ்டத்துக்கு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும். கார மிளகாத்தூள். உங்க வீட்டில் யாராச்சும் காரம் சாப்பிடாம இருந்தாங்கன்னா அப்புறம் மிளகாத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடுங்க, சாப்பிடாம இருக்கட்டும். சரியா? இப்போ என்ன பண்ணணும்னா வீடியோ ஆன் பண்ணோமா, இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடும். வேற என்ன பண்றதுன்னு தெரியல, அதிகமாகவே போடணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. எண்ணெய் பத்தல. மா மாவு இங்க வா, இங்க வா. தெரியலண்ணா.
ஆ.
அப்புறம் இஞ்சி பூண்டு ஓகேவா? இதுமாரி அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி ஃப்ரிட்ஜ் இருந்தால் வச்சுக்கோங்க.
ஜன்னலை திற.
2 ஸ்பூன் போட்டுங்க. நான் எப்பவுமே கொஞ்சம் அதிகமாக தான் போடுவேன், அதனால நீங்களும் அதிகமாக போட்டுங்க.
போதுமா? போதும்.
ஓகேவா? அதுக்கப்புறம் பிரியாணியே அழகாக டேஸ்ட் ஆகுறது இந்த என்னது மல்லி, புதினா, இது ரெண்டும் போட்டால் தான் பிரியாணியே அழகாக மாறும். ஸோ இது உங்களுக்கு தேவையான அளவு, உங்களுக்கு எவ்வளோ பிடிக்குமோ பிடிச்ச அளவு அம்மா இஷ்டத்துக்கு போட்டுக்கோங்க, உங்கள் இஷ்டத்துக்கு போட்டுக்கோங்க, சரிங்களா? ரொம்ப ரொம்ப தேவையானது பிரியாணிக்கு தயிர். இதை நான் ஊற்றுறேன், நீங்கள் ஊற்றாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி நல்லா வராது. ஓகேவா? அப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தை ரெண்டாக அரைச்சி அதில் பாதி எடுத்துக்கிட்டேன். இது ஊற்றுனா பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் பண்ணும்போது இதை பண்ணாதீங்க, அப்போ தான் உங்களுக்கு பிரியாணி டேஸ்ட்டாக வராது. என்னதான் நம்ம பிரியாணி செஞ்சாலும் சில டைமில் ஆச்சியும் தேவைப்படுது. இதெல்லாம் போட்டால் தான் கொஞ்சம் வாசனையாக வரும். இருந்தாலும் நான் போட்டுக்கிறேன், நீங்கள் போட்டுக்காதீங்க. கொஞ்சோண்டு பிரியாணி மசாலா அதிகமாக போட்டேன். இப்போ நம்ம அலசி வச்ச அந்த கறிகளை, அலசிட்ட கறியை, அலசி வச்ச கறி அப்படியே இதில் போட்டுருவோம். நம்ம கறி கம்மியா இருக்கியா? கறியெல்லாம் போட்டு லைட்டாக அந்த கறி லைட்டாக சின்னதாக ஒரு ஆவி போகணும். அதனால் ஆவி போகாத இருக்க இந்த ஒரு மூடியை போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுருவோம், சரிங்களா? இப்போ அதை நம்ம திறந்துட்டோம். நல்லாவே நமக்கு தேவையான கிரேவி மாதிரி செட் ஆயிடுச்சு. இப்போ என்ன பண்ணால், அரிசிக்கு நம்ம அரிசி இதை எதால் அளந்தோமோ அதாலேயே நம்ம தண்ணி அளக்கணும். இப்போ நான் 2 கிளாஸ் அரிசி போட்டிருக்கேன். இதால் 4 கிளாஸ் வந்துட்டு தண்ணி ஊற்றுறோம். அதனால் 1 2 3 4. உங்களுக்கு அந்த கறி போட்டு அதுக்கப்புறம் தண்ணி எவ்வளோ உருவாகுதுன்னு பார்த்துங்க. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா 4 போதும். இல்லைன்னா கறி இந்த மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி வச்சு, சரிங்களா? சேர்த்து அடுத்தபடியாக ஃபைனல் டச் வந்துட்டோம். இப்போ தான் நம்ம வந்து முன்னாடியே அரிசி அலசி லைட்டாக வடிகட்டி வச்சுட்டோம். இப்போ அதை தான் கொட்ட போகிறோம். கொதிக்கிறதுல தெரியுதா நல்லா? ஒரு வழியாக சாப்பாடு வந்து தம் போட்டேன். தம் போட்டு இது எப்போ வந்துட்டு தம் போடணும்னா நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆவாங்க. இந்த நல்லா சாப்பாடும் நம்ம வச்ச தண்ணியும் நல்லா குழ குழ குழன்னு ஆகுற ஒரு ஸ்டேஜ் வரும். சாப்பாடு அழியாமே குழ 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 குழன்னு ஆகுற ஒரு ஸ்டேஜ் வரும். அந்த டைமில் வந்துட்டு என்ன பண்ணணும்னா, அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஒரு தண்ணி நிறையா சுடு தண்ணியோ இல்லை பச்சை தண்ணியோ ஃபுல்லாக வச்சுட்டு இதை மூடி மேலே வச்சிடணும். கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் கழித்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கணும், நம்ம சாப்பாடு எப்படி வந்திருக்குன்னு. 20 நிமிஷம் கழித்து இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
அந்த இது வைப்பாங்க.
ஒரு வழியாக பிரியாணி செஞ்சாச்சு. பிரியாணி சத்தியமாக சொல்கிறேன், நல்லா இல்லை. எப்படிமா இருக்கு பிரியாணி?
கடவுளே, தயவு செஞ்சு சொல்கிறேன், நீங்கள் செய்கிறத விட 110 ரூபா 120 ரூபா போட்டு கடையில் வாங்கி சாப்பிடுங்க. நீங்கள் நல்லா செஞ்சு சாப்பிட்றீங்கன்னா ஓகே. செய்ய தெரியாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா தேவையில்லாமல் வீணாக்காமல் யாராச்சும் தெரிஞ்சவங்களை வச்சு முயற்சி பண்ணி கற்றுக்கிட்டு அப்புறம் செய்யுங்க. நீங்களே கற்றுக்கணும்னு செய்கிறங்கிற பேரில் செய்யாதீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம்ல. ஓகே, பாய். அடுத்த வீடியோவா பார்ப்போம்.